வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் மன்னை கலையருவி. இப்போ நம்ம பார்க்குற எந்திர ராட்சசர்கள் பார்ட் டூ. இதில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, மிக முக்கிய ஆயுதமான சுதர்ஷன் சக்கரா. பேர்லேயே இருக்குது இது ஒரு சுதர்சன சக்கரம், சுழன்று அடிக்கும் எந்திர ராட்சசன். இதோட பிறப்பிடம் ரஷ்யா. அதனால தான் நம்ம இந்திய ஆர்மியோட உற்ற தோழனாக, கை கொடுக்கும் நண்பனாக, சுற்றி சுழன்றடிக்கும் எந்திர புயலாக நம்மளை காத்துட்ருக்கான். இவனோட பிறப்பிடம் ரஷ்யா நம்ம ஏற்கனவே பார்த்ததால நம்ம எல்லைக்குள்ளே யாரையுமே, அதாவது எதிரிகள் யாரையுமே அலோவ் பண்ண இவன் ஒரு காலம் அனுமதிக்க மாட்டான். அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் வரும்போதே கண்காணித்து இவன் நல்லவனா கெட்டவனான்னு தெரிஞ்சுக்குவான். ஏன்னா நண்பன் இல்லையா, அதனால தான் நானூறு கிலோமீட்டர் இருக்கும்போதே அடித்து துவம்சம் பண்ணிடுவான். நம்ம இதில் ஒரு பெருமைப்பட வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஏசியாலேயே நம்மக்கிட்ட மட்டும்தாங்க இது இருக்குது. ரஷ்யா கிட்டேருந்து அஞ்சு வாங்க பிளான் பண்ணியிருந்தோம். அதில் மூணு நம்மக்கிட்ட வந்தாச்சு, ரெண்டு இன்னும் வர இருக்குது. ஒன்றே ஒரு ஒரு நாட்டோட ஒட்டுமொத்த இராணுவ இலக்குகளையும் தாக்கி அழிக்குதுன்னா மூணு பேரெல்லாம் இருந்தாக்கா நாம தாங்க அடுத்த வல்லரசு. இதில் ஒரு பெரிய சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, இவனை அழிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவனோட ரேடார் ஒரு இடத்துல இருக்கும், மிசைல் வேற ஒரு இடத்துல இருக்கும், கண்ட்ரோல் வேற ஒரு இடத்துல இருக்கும். அதனால் இவனை அழிக்கணும்னு நினைக்கிறது நமக்கு நாமே நம்மளை முட்டாளாக்கிக்கிற ஒரு விஷயம். இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வாரில் இந்தியா யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்மளோட பலம் என்னங்கிறத பாகிஸ்தான் மட்டும் இல்லாமல் சைனா கூட தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு உதாரணம் தான் இப்போ நம்ம எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை சிந்தூர் ஆப்ரேஷனில் யூஸ் பண்ணியிருக்குது. இந்த ராட்சசன் பதிவுகள் தொடரும். நான் உங்கள் மன்னை கலையருவி.